ஹாய் ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஒரு பர்கர் பன் ரெசிபி ஒன்று கொண்டு வந்திருக்கேன். நான் வீட்டில் செய்து பார்த்த எந்த மெத்தட் உங்களோடையும் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க செய்து பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து கோதுமை மாவு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு சுகர் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஈஸ்ட் வந்து செவன் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் மில்க் ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு, வேறு பட்டர். இவ்வளவு தான் தேவை. வாங்க செய்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து ஈஸ்ட்டை ஆக்டிவ் பண்ண வைக்கணும். அதுக்கு நாங்கள் இந்த வார்ம் வார்மாக எடுங்க. ஃப்ரெஷ் மில்கை வந்து கொஞ்சம் ஹீட்டாக வார்ம் பண்ணி எடுங்க. அதில் வந்து சுகரை போட்டுட்டு ஈஸ்டையும் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் இது ஆக்டிவ் ஆகிறதுக்கு நாங்கள் வைக்கணும். நல்ல ஈஸ்டண்டாக டக்குன்னு ஆக்டிவ் ஆகி வந்துடும். இந்த ஈஸ்ட் நல்ல ஈஸ்ட். நான் வந்து டிரெக்டாகவே மாவில் ஆட் பண்ணுவேன். பட் உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காக நான் இது இப்படி செய்திருக்கேன். பிறகு நாங்கள் மாவில் தேவையான அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ ஆக்டிவ் பண்ண வச்சோம் இல்லையா ஈஸ்ட், அது இப்போ ஆக்டிவ் ஆகிருக்கு. அதையும் இதில் போட்டுட்டு மா எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதில் வந்து நான் என்ன சொன்னேன், அந்த ஃப்ரெஷ் மில்க் வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கணும். அப்படின்னா அந்த நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு பால் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஹீட்டில் இருக்கணும். ஆக ஹீட்டாக இருந்தால் ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகாது. பிறகு இந்த தேர்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு தான் நான் பட்டர் எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு கொள்ளணும். இப்போ நாங்கள் வந்து ஹாஃப் கப் தானே பால் எடுத்து நாங்கள், அது காணாது. அதனால் மிச்சத்துக்கு வந்து தண்ணி நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து ஸ்டிக்கியான டோவாக தான் வரும். ஒரு ஒரு ஒன் கிளாஸ் அப்படி என்ற இந்த ஒவ்வொரு மாவில் ஒவ்வொரு பதம் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து ஸ்டிக்கியாக வரும். நீங்கள் ஆனால் பயப்படாதீங்க. கையில் ஒட்டுதேன்னு மா எல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணாதீங்க. நல்லா கையை நல்லா கையை விட்டு பிசைஞ்சால் இது வந்து நல்ல சாஃப்டான டோவாக உங்களுக்கு கொடுக்கும். இங்கே பாருங்கள், நான் ஒரு டென் மினிட்ஸ் கைவிடாமல் நீட் பண்ணியிருக்கேன். இது இப்படி வந்துட்டு பிறகு நீங்கள் மேலே வந்து பட்டரோ தேங்காய் எண்ணெயோ என்ன ஆயில் இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. ஏண்டா இந்த டோ வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் இது வந்து ரெஸ்ட்டில் விட போகிறோம். எனக்கு வந்து இது ட்ரிங்கோவில் வந்து நார்மலாகவே சரியான ஹீட் ஹீட் தானே ட்ரிங்கோண்டா, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே. அப்போ எனக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நல்லா டபுள் சைஸாக பொங்கி வந்துட்டு. உங்களுக்கு கிளைமேட் என்ன மாதிரி இருக்கான்னு தெரியலை, எதுக்கும் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா டபுள் சைஸாக வந்துட்டு இல்லையா? இப்படி நாங்கள் கையை விட்டு குத்தி போட்டு இது இப்படியே எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நாங்கள் இப்போ பிரிக்க போகிறோம். இந்த ரொட்டிக்கு எல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உங்களுக்கு இந்த பன் இன்னும் அழகாக வேணும் அண்ட் அப் நினைச்சா நீங்கள் எல்லா உருண்டைகளும் அந்த ஒரு ஸ்கேலை வச்சு சேமான கிராம்ஸுக்கு நீங்கள் பிரித்து எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து இது சும்மா வீட்டில் சாப்பிட்றதுக்கு தானே, நான் அப்படியெல்லாம் பார்க்கல. அதனால் நான் சும்மா கை அளவுக்கு சும்மா இதண்டி எடுத்தேன் நான். இப்படியே உருண்டைகளாக நீங்கள் பிரித்து எடுத்து நல்லா போலாக போல் மாதிரி எடுத்து சின்ன ஒரு தட்டொன்று தட்டி ஒரு தட்டில் ட்ரேயில் வச்சுக்கொள்ளுங்க. நான் ட்ரேயில் ட்ரேக்கும் நான் இந்த பேக்கிங் பேப்பர் ஒன்றும் போடலை, சும்மா ஜஸ்ட் ஆயில் அப்ளை பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து முட்டை முட்டையும் ஃப்ரெஷ் மில்க்கும் மிக்ஸ் பண்ணி போட்டு மேலே அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மிக்சரால் தான் எங்களுக்கு இந்த பன்னில் கோல்டன் கலர் கொடுக்கும். இது வந்து செசமி சீட்ஸ் கொஞ்சம் மேலே போட்டிருக்கேன். இது வந்து ஓவன் வந்து நீங்கள் நூற்றி எண்பது டிகிரியில் ஹீட் ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டான பன் உங்களுக்கு கிடைக்கும். எனக்கும் இப்படித்தான் கிடைச்சது. இது வந்து இப்போ நான் நடுவால் கட் பண்ணி போட்டு மயனீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணி போட்டு டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு, இது நான் இன்றைக்கி சிக்கன் பர்கர் செய்யலை, ஃபிஷ் கேக்கில் தான் பர்கர் செய்தேன் நான். இது ஃபிஷ் கேக் ரெசிபியும் நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு கொண்டு வரேன். இதுவும் நான் வீட்டிலேயே செய்தது தான். இது மேலே வந்து இந்த சீஸை வச்சு மெல்ட் பண்ணியிருக்கேன். பிறகு இந்த கியூகாம்பர், டொமேட்டோ, எனக்கு ஸ்பைஸியாக இருந்தால் விருப்பம், அதனால் இந்த கேப்சிகம் கொஞ்சம் வச்சு சலாதையில் எல்லாம் வச்சு போட்டு நல்லா மேலாலையும் கொஞ்சம் மயோனிஸ் கெச்சப் எல்லாம் போட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், உங்கள் கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது, கடையில் வாங்குகிற மாதிரியே இருக்குது. சொல்ல போனால் அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, கடையிலையா வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கிட்ஸுக்கு நீங்கள் டிஃபின் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம், நல்லா இருக்கும். இது செய்து பாருங்கள். இது எந்த மெத்தட், நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் போடுங்க. போயிட்டு வாரேன். பாய் பாய்.